மத்திய தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயலுடன் அதிமுக பொதுச் செயலாளர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். என்டிஏ கூட்டணியில் கூடுதல் கட்சிகளை இணைப்பது குறித்தான ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்தாக இன்று முடிவெடுக்கப்படும் என்ற தகவலும் கிடைத்திருந்தது. இந்த சூழலில் கூடுதல் கட்சிகளை கூட்டணியில் இணைப்பது குறித்தாகவும் ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் கூடுதல் கட்சிகளை சேர்ப்பது தொடர்பாக இபிஎஸ் பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இந்த சந்திப்பில் அதிமுக மற்றும் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், விவரம்.
தனலட்சுமி வணக்கம். சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய சசிகலா தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை அடையாறில் உள்ள தனியார் விடுதியில் எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் ஆலோசனை மேற்கொண்டு வரும் நிலையில் சசிகலா தனது ஆதரவாளர்களுடன் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது இல்லத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக முக்கிய நிர்வாகிகளுடன் 1 to 1 என்ற அடிப்படையில் அவர்களின் கருத்துக்களை கேட்டு வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் ஒதுங்கி இருக்க மாட்டேன் என சசிகலா ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இன்று காலை செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சசிகலாவும் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் அவரும் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான அனைத்து வியூகங்களையும் தொடர்ச்சியாக பாஜக வகுத்து வருகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது இவர்கள் மூவருமே ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சசிகலாவை பொறுத்த வரைக்குமே 2021 சட்டமன்ற தேர்தலின் போது நான் யாருக்கும் எந்த கட்சிக்கும் தீங்கிழைக்க மாட்டேன், ஓட்டு கேட்க மாட்டேன் என்று கூறி அவர் ஒதுங்கி இருந்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் சசிகலா என்ன செய்ய போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவரது ஆதரவாளர்களிடையே நிலை வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவரது ஆதரவாளர்களுடன் அவர் பேசி வருவதாகவும், தனித்தனியாக இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆதரவாளர்களான நரசிம்மன், அவர் முன்னாள் அரசு கொறடாவாக இருந்தவர், அதே போல பூவைக்காந்தன் அவர் முன்னாள் துணை மேயராக இருந்தவர், அதே போல வாசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், இப்படியாக முக்கியமான நபர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தி வருகிறார். அவர்களுடைய கருத்தை கேட்டு வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதெல்லாம் குறித்து அவர்களுடன் அவர் விவாதித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் விவாதித்து வருகிறார்.
ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சசிகலாவும் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழல் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவினுடைய முக்கிய முடிவுகள் என்பது வருகின்ற பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாள் வருகிறது. அன்றைய தினத்தில் ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், அல்லது அதிமுகவினுடைய முக்கிய முடிவுகள் என்பது நமக்கு கிடைக்கப்பெறும் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. தனலட்சுமி,
ராஜேஷ், கூட்டணியில கூடுதல் கட்சிகளை இணைப்பது குறித்தும் பியூஷ் கோயல் மற்றும் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த சமயத்துல எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கிறது?
தேமுதிக அதே போல பாமக ஆகிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் எல்லாம் வெளியாயிருந்தது. ஏற்கனவே தேமுதிகவை பொறுத்த வரைக்குமே அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி தருவதாக அதிமுக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டு அது மறுக்கப்பட்ட நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி என்பது கொடுக்கப்படும் என்று அவர்களுக்கு உறுதியளித்து கையொப்பமிட்டு எடப்பாடி பழனிசாமி கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தேமுதிகவும் அதிமுகவுடனான அந்த கூட்டணியை பேசிக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. பாமகவை பொறுத்த வரைக்குமே பாமக தொடர்ச்சியாக திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமணியை பொறுத்த வரைக்குமே திமுகவிற்கு எதிராக தனது நடைப்பயணம், திமுகவிற்கு எதிராக தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பு என எல்லாவற்றிலுமே தொடர்ச்சியாக அவர் திமுகவை எதிர்த்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்றால் இதற்கு முன்பாகவே பாஜகவினுடைய அகில இந்திய மூத்த தலைவர்கள் அவர்களை சந்தித்து, அன்புமணியை சந்தித்து பேசியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான அந்த சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்குமே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் டிடிவி தினகரன் நேரடியாக டெல்லி சென்று அமித்ஷாவிடம் பேசியதாக ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் அவர் அது மறுக்கவும் இல்லை. நான் வேறு இடங்களுக்கு சென்றிருந்தாலும் நீங்கள் அங்கு சென்றேன் இங்கு சென்றேன் என்று போடுகிறீர்கள் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். ஆக மொத்தத்தில் தான் டெல்லி செல்லவில்லை என்பதை அவர் திட்டவட்டமாக மறுக்கவில்லை. அப்படி பார்க்கும் பொழுது அவரும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்குமே அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அவர்களுடைய மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் அவர் புதிய கட்சி தொடங்கி தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவாரா அல்லது அதிமுகவினுடைய ஏதாவது ஒரு பொறுப்புகளை வாங்கி அதற்குள் அதிமுகவிற்குள் வருவாரா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இருக்கக்கூடிய புதிய தமிழகமாக இருக்கட்டும், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட ஏசி சண்முகம் இவர்களுடைய கட்சிகள் இணைவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான அந்த வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு என்பதை இன்றைய மையக்குழுவில் பியூஸ் கோயல் அவர்களே தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தேமுதிக, பாமக, அதே நேரத்தில் புதிய தமிழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் உள்ளிட்டோர்கள் இந்த கூட்டணிக்கு வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.